ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் பணகுடி, kanyakumari மாவட்டத்தினுடைய பார்டர் தான். kanyakumari மாவட்டத்திலிருந்து எல்கை மாவட்ட எல்லையிலிருந்து ஒரு 5வது கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் வராது, ஒரு 4வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பணகுடி தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம். காவல் கிணறுலேருந்து 4வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய பணகுடி தான். 4 வேயை தொட்டு கீழே 2 ஏக்கர் வீட்டு மனையிட ஏற்ற இடம். பக்கத்தில் எல்லாமே லே அவுட் தான் போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் நிறைஞ்சிருக்குது. ஊரோடு சேர்ந்து இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு வந்து 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க சார். சென்ட் வந்து 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், இந்த இடம் கம்ப்ளீட் வந்து நிரப்பான ஒரு இடம்தான் இது. இந்த ரோடு வேஸ்ட்டை எடுத்து உள்ளே தட்டியிருக்காங்க. மற்றபடி இந்த செவர் இருக்குது பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் அடித்த செவர், இது ஒரு சைடு வந்து பார்டர். பக்கத்தில் கடை இருக்குது, வீடுகள் இருக்குது, ஊரோடி சேர்ந்து. அந்த உள்ளக்க வண்டி போகுது பாருங்கள், அது bus stand, Panagudi bus stand போகக்கூடிய வண்டிகள் தான் அந்த ரூட்டில் உள்ளுக்க பாலத்துக்கு அடியோடி போகுது. 4 வேக்கு சைடில் தான் இந்த 2 ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு இடம்தான். ஏன்னா பணகுடி உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல விலை ஏற்றமாகிவிட்டது. இப்போ இது மொத்தமாக கொடுக்குறதுனால அவங்க இந்த விலை கேட்காங்க. இதுலேயும் கூட நம்ம பேசுனா ஏதாவது ரொம்ப குறைக்க மாட்டாங்க, கொஞ்சமாக குறைப்பாங்க. சென்ட்டுக்கு 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக விலை குறைவு உண்டு. பக்கத்தில் பாருங்கள், வந்து அந்த ரோடு மட்டத்துக்கு லெவல் பண்ணி மண் போட்டு கிளியர் பண்ணுவாங்க. இனி அந்த இடம் கூட வீடாகும்போது இந்த இடத்தோட மதிப்பு இன்னும் அதிகமாக ஆகும். பணகுடி ஊருக்கு உள்ளால போகக்கூடிய அந்த பாலத்துக்கு அடியில் வலதுபுறமாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். உள்ள லைன் கிராசிங்கும் பவர் லைன்களும் நார்மலான ஒரு இபி லைன்களோ எதுவுமே உள்ளே இல்லை. கம்ப்ளீட்டாக பக்கத்தில் பாருங்கள், வீடுகள் தான் இருக்குது. பணகுடி ஊர் தான், மிக பெரிய இடம், வேகமாக முன்னேறி கொண்டு கொண்டிருக்கும் ஒரு நல்ல ஒரு இடமாகும். இந்த விலையும் உங்களுக்கு வந்து மிக வேகமாக இந்த விலைகள் ஏறக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடமாக நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்குது.
மொத்தம் இதில் 2 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. லேஅவுட் போடுறவங்களுக்கும் மிக அருமையான ஒரு நல்ல ஒரு இடம். Okay, thank you.